அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று ஆடி வெள்ளி அம்மனின் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், வறுமை நீங்கி செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கிறேன். ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி மாதத்தின் முதல் வெள்ளி. ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ஆடி வெள்ளி அப்படின்னாலே பெண்கள் தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதம். அதனால பெண்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்பாளை வழிபாடு செய்வதற்குரிய மாதம். இதை வந்து பெண்கள் வெகு சிறப்பான ஒரு வழிபாடாக செய்வாங்க. அதிலேயும் ஆடி வெள்ளி அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய அனைத்து நாட்களுமே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாட்கள் தான். இதுல ஆடி வெள்ளிக்கிழமை நம்ம அம்பாளை எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா, காலையிலேயே எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு நீங்க உங்க பூஜை அறையில வழிபாடுகள் செய்வதற்கு முன்பாக உங்களுடைய நிலை வாசல்ல நம்ம வந்து வழிபாடுகள், நம்மளுடைய குலதெய்வம் அந்த நிலை வாசல்ல தான் வாசம் செய்வதாக ஐதீகம். அப்போ அங்க அந்த நிலைவாசலை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு வேப்ப இலை தோரணங்கள் கட்டி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு இரண்டு பக்கமும் ஏத்தி வச்சுட்டு ஒரு எலும்புச்சம்பழத்தை இரண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நீங்க அந்த நிலைவாசல்ல வந்து வச்சிடணும். வச்சுட்டு அங்க தீபம் ஏத்தின பிறகுதான் நீங்க உங்க பூஜை அறையில வந்து தீபங்கள் ஏற்ற வேண்டும். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. இந்த வழிபாட்டை வந்து நீங்க காலை மாலை இருவேளையுமே செய்யலாம். இல்லை எங்களால் ஒரு வேளை தான் செய்ய முடியும், நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு காலை நேரம் இல்லை மாலை நேரத்தில் எந்த நேரம் வசதியாக இருக்குதோ அந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த அம்பிகையினுடைய படமாக இருந்தாலும் சரிங்க, ம மதுரை மீனாட்சியாக இருக்கலாம், காஞ்சி காமாட்சியாக இருக்கலாம், சமயபுரத்து மாரியம்மனாக இருக்கலாம், இப்படி எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு வேப்ப இலை வைத்து பூக்கள் நல்ல வாசனை நிறைந்த பூக்கள் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு தீபம் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே இந்த ஆடி வெள்ளிக்கிழமை என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்றத தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியமாக இனிப்பு வகைகளை நாம வைக்கணும். இதுல நீங்க ஒரு சிலர் வந்து கூழ் காய்ச்சி இந்த ஆடி வெள்ளிக்கு வந்து அம்பாளை வழிபாடு செய்வாங்க. உங்களுக்கு கூழ் காய்ச்சி வீட்டில் செஞ்சு வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க.
இல்லை அப்படின்னா இனிப்பு வகைகளை பிரசாதமாக வைத்து கொண்டு பானகம் வச்சு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏத்தி வச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணணும். எப்பவுமே அம்பிகையை நாம வழிபாடு செய்யும் பொழுது மங்களகரமாக பெண்கள் இருக்க வேண்டும். நன்றாக நல்ல ஆடைகளை, சுத்தமான ஆடைகளை உடுத்திக் கொள்ளுங்க. முடிந்த வரைக்கும் பெண்கள் ஆஹ் புடவை அணிந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. கை நிறைய கண்ணாடி வளையல்கள், மருதாணி வச்சு நீங்க இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பெண்கள் மங்களகரமாக இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அந்த அம்பிகை கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவாள். அப்படி இந்த தீபங்கள்லாம் ஏத்தி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது சக்தி வாய்ந்த அம்பிகைக்கு உகந்த இந்த மந்திரத்தை வந்து நீங்க நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணணும். அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இந்த மந்திரத்தை தான் நீங்க நூத்தி எட்டு முறை வந்து பாராயணம் பண்ணணும். நீங்க கீழே அப்படியே தரையில உட்காராம கீழே ஒரு விரிப்பு ஒண்ணு விரிச்சு உட்கார்ந்து கொண்டு கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. கவுண்டிங்காக பூக்கள் இல்லைன்னா கொண்டக்கடலை இல்லை ஜபமாலை நீங்க வச்சிருக்கிறீங்க, ருத்ராஜ மாலை வச்சிருக்கிறீங்கன்னா அதை வச்சும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து கவுண்டிங்காக பயன்படுத்தி சொல்லலாம். சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து அம்பாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த ஆடி வெள்ளி அன்று கோவில்லையும் சரி வீடுகள்லையும் சரி நம்ம சிறப்பான வழிபாடுகள் செய்வோம் இல்லைங்களா? அப்படி இந்த முறைப்படி நீங்க வந்து வழிபாடுகள் செய்யலாம். கலசம் வச்சு குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைக்கக்கூடிய வழிபாட்டு முறையும் இந்த ஆடி வெள்ளியில செய்வாங்க. அதை நீங்க கலசம் வச்சு வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா இதற்கு மேல ஒரு கலசத்தை மாத்திரம் நீங்க ஆட் பண்ணிட்டு இந்த வழிபாட்டை வந்து நீங்க செய்து கொள்ளலாம். இந்த மந்திரத்தை வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி இந்த ஆடி வெள்ளி அன்று நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருந்த நிம்மதியற்ற நிலை நீங்கி மகிழ்ச்சியும் குடும்ப ஒற்றுமையும் மேலோங்கும். நிறைய பேர் வீடுகள்ல கணவன் மனைவி சண்டை, இல்ல உறவினர்களுக்கு இடையே சண்டை சச்சரவுகள் இருக்கும். குடும்பத்துல ஒரு நிம்மதியற்ற நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கும். அப்படி உங்க குடும்பத்துல இருக்குது அப்படின்னா இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க எளிமையாக வீடுகள்ல வழிபாடு செய்து பாருங்கள். உங்க குடும்பம் ஒற்றுமையாகி சந்தோஷம் மகிழ்ச்சி வந்து நிலவும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக தடைபட்டு கொண்டிருந்த சுப காரியங்கள் நடக்கும். அம்மா அது என்ன சுப காரியங்கள்னா என்ன அப்படின்னா, வீட்டுல ரொம்ப நாளா திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாம இருப்பாங்க.
அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். இல்லை அப்படின்னா திருமண தடைகள் வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும் ஒரு சில குடும்பங்கள்ல, அவங்களுக்கு சீக்கிரமாகவே நல்ல வாழ்க்கை துணை வந்து அமையும். நிறைய பேருக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய கனவு வந்து இருக்கும். அந்த முயற்சிகள் தடைபட்டு கொண்டே இருக்குது அப்படின்னாலும் சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது நிஜமாகும். இது மாதிரியான சுப காரியங்கள் தடைபட்டு கொண்டிருந்த காலமெல்லாம் நீங்கி சுப காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல வந்து நடக்கும். சுபகாரியங்கள் வந்து நடக்க ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிச்சிடும். தொழில்ல தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். நிறைய பேருக்கு வந்து இந்த தொழில்ல நிறைய நஷ்டமாயி நல்லா போய்கிட்டு இருந்திருக்கும். கொஞ்ச நாளா அவங்க பிஸ்னஸ் ஆரம்பிச்ச புதுசுல அப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சு அது வந்து ரொம்ப நஷ்டத்துல போய் கொண்டு இருக்கும். ஏதோ நம்மளா நம்ம நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், இந்த தொழில விட்டுட்டு போக முடியாது, இல்ல இந்த தொழில் தான் நம்மளுக்கு தெரியும், தெரிஞ்ச தொழிலை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவது அப்படின்னு நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அம்பாளை இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டீங்க அப்படின்னா தொழில்ல தடைப்பட்ட தொழில் தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும், செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இந்த ஆடி வெள்ளிக்கிழமை நம்ம அம்பாளை விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கி செல்வம் பெருகும். கண்டிப்பா இந்த ஆடி வெள்ளிய எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். ஆடி மாதத்துல நம்மளுக்கு இந்த வருடம் ஐந்து வெள்ளிக்கிழமை அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு வெள்ளியுமே ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில நீங்க குலதெய்வ வழிபாட்டை வந்து செய்யலாம். அதே மாதிரி திருவிளக்கு பூஜை செய்யக்கூடியவர்கள் வீட்டுல எல்லாம் திருவிளக்கு பூஜை செய்யலாமா அப்படின்னு ஒரு சில சகோதரிகள் கேக்குறீங்க. தாராளமாக செய்யலாம். உங்களுடைய உறவினர்கள் யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்களையும் அழைத்து நீங்க எல்லாரும் சேர்ந்து திருவிளக்கு பூஜை செய்வது இன்னுமுமே கூடுதல் பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கோவில்கள்ல இந்த ஆடி வெள்ளிக்கிழமை திருவிளக்கு பூஜை அம்மன் கோவில்ல நடத்துவாங்க. அங்கு சென்றும் விளக்கு பூஜையில கலந்து கொண்டு நீங்க வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்க குடும்பத்துல எல்லா விதமான முன்னேற்றங்களும் செல்வங்களும் பெருகும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.